السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال أيضا: وأطيعوا الله وأطيعوا الرسول وتنازعوا وتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: جاهدوا في سبيل الله في هذا الصيف حتى إذا رأيت المسلمين فئتين تقتتلان فاضرب به الحجر، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா.
அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமானவரிடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ, எந்த காரியங்களை எல்லாம் ஹலாலாக நம்மீது விதித்திருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்த்திருக்கும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த சமூகத்திலே இந்த சமூகத்திற்கான வெற்றிகளை சொல்லுகின்ற பொழுது நிறைய செய்திகளை இந்த சமூகத்திற்கு வெற்றிக்கான பாதையாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதுபோன்று நம்முடைய இந்த வாழ்க்கையினுடைய பாதைகளில் ஒரு சமூகம் தன்னுடைய வெற்றியை காண வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்திலே மிகவும் முக்கியமான ஒன்றாய் பார்க்கப்படுவது அந்த சமூகத்தினுடைய ஒற்றுமையாக இருக்கின்றது. அன்பர்களே, எந்த ஒரு சமூகம் ஒற்றுமையிலே நீடித்து இருக்கின்றதோ அந்த சமூகம் தன்னுடைய வெற்றிக்கான பாதைகளில் சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நம்மால் உணர முடியும். ஒற்றுமை இல்லாத சமூகம் என்பது தங்களுடைய வெற்றிக்கான பயணத்திலே தோல்விகள் தான் அடையுமே தவிர வெற்றியை ஒரு காலும் அவர்களால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான், வஅதீஉல்லாஹ வஅதீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், வதனாஸஉ தஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் வேற்றுமையிலே பிரிந்து விடாதீர்கள். வதஃப்ஷலு, நீங்கள் அப்படி பிரிந்து விடுவீர்களேயானால், நீங்கள் வேற்றுமையிலே நீங்கள் இருப்பீர்களேயானால் நீங்கள் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலம் போய்விடும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கூட்டம் வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டத்திற்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது அந்த கூட்டத்தினுடைய ஒற்றுமையாக இருக்கின்றது. ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் அந்த கூட்டம் எவ்வளவு பாடுபட்டாலும், எவ்வளவு போராட்டங்கள் செய்தாலும், எவ்வளவு போர்கள் செய்தாலும் ஒன்றிலேயும் அவர்களால் வெற்றிகளை காணவே முடியாது. அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தினுடைய காரியங்களிலே அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது போர்கள் என்பதாக நாம் படித்து வருகின்றோம். எத்தனையோ போர்கள் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே நடந்திருக்கின்றது. அதனை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். அப்படி போர்களுடைய பட்டியல்களிலே பத்ர் போருக்கு அடுத்ததாக நடந்த போர்க்களம் ஹுனைன் போர்க்களம் என்று சொல்லுவார்கள். இந்த போர்க்களம் என்பது இந்த பத்ருக்கும் ஹுனைனுக்கும் மத்தியிலே வித்தியாசங்கள் உண்டு, மக்களுடைய வித்தியாசங்கள் உண்டு. காரணம் என்னவென்று சொன்னால், பத்ரிலே சஹாபா பெருமக்கள் மிகவும் கம்மியானவர்கள், மிகவும் கம்மியானவர்கள். வெறும் நாம் படித்ததை போன்று 313 சஹாபாக்கள் மாத்திரமே பத்ரிலே கலந்து கொண்டவர்கள். ஆனால் ஹுனைன் போர்க்களம் அடுத்து நடந்த ஹுனைனிலே நாம் பார்ப்போமேயானால் சுமார் 12,000 சஹாபாக்கள் அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டார்கள். ஆனால் அந்த போர்க்களம் நடப்பதற்கு முன்பதாக இஸ்லாமியர்கள் சில சரிவுகளை கண்டார்கள். அதற்கான காரணங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் வேறொரு காரணங்களை சொல்லி தருவான். இருந்தாலும் நான் அந்த போரினுடைய ஆரம்பத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். ஹுனைன் போர்க்களம் நடப்பதற்கு ஹுனைனுடைய இடத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுவார்கள். சுமார் 12,000 அருமை சஹாபாக்களுடன் செல்லுவார்கள். போகின்ற பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு யோசனை வரும். என்னவென்று சொன்னால், பத்ர் போர்க்களத்திலே 313 சஹாபாக்கள் தான் இருந்தோம். ஆனால் அந்த 1000த்திற்கும் மேற்பட்ட அந்த கூட்டத்தை நாம் வெற்றி கண்டோம். ஆனால் இதிலே சுமார் 18,000 வீரர்கள் இருக்குகின்றோம், 4,000 எதிரிகளை எதிர்த்து போர் செய்ய இருக்குகின்றோம். எதிரிகளுடைய படை மிகவும் கம்மியாக இருக்குகின்றது, எனவே நாம் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற சிந்தனையிலே போவார்கள். ஆனால் எதிரிகள் இஸ்லாமியர்கள் வருகின்ற பாதையை அறிந்து முன் ஏற்பாடாய் அதற்கான தாக்குதலிற்கான ஏற்பாடை செய்து தயாராக இருப்பார்கள். இந்த நேரத்திலே அந்த போர்க்களத்திலே நுழைகின்ற இஸ்லாமியர்களை எதிரிகள் தாக்குகின்ற பொழுது இஸ்லாமியர்களுடைய படை அவருடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் பிரிந்து சென்று கொண்டே இருக்கும், பிரிந்து விடுவார்கள். பல பிரிவுகளாக அந்த கூட்டத்திலே இஸ்லாமியர்கள் பிரிந்து ஓடுகின்ற பொழுது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரினுடைய நிலைப்பாடை மாற்றுவதற்காக ஓர் இடத்திலே நின்று கொண்டு அருமை சஹாபாக்களை எல்லாம் தன் பின்னால் வாருங்கள் என்பதாக அழைப்பார்கள். அதற்கு பின்னால் அருமை சஹாபாக்கள் எல்லாம் அருமை நாயகத்திற்கு பின்னால் வந்து நின்றதற்கு பிறகு மறுமுறை மறு தாக்குதலை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொள்வார்கள். அந்த ஹுனைன் யுத்தத்திலே இஸ்லாமியர்கள் வெற்றி பெறுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதிரிகளுடைய தாக்குதல் வருகின்ற பொழுது பிரிந்து விடுகின்ற பொழுது அந்த கூட்டம் சரிந்து கொண்டே இருக்கும், தோல்வியை சந்திக்கின்ற நிலையிலே உட்படுகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபா பெருமக்களை ஒன்று கூட்டுகின்றார்கள், ஒற்றுமையாளர்களாக ஆக்குகின்றார்கள், ஒன்றுபட்டு போர் செய்வதற்கு அழைக்குகின்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய சமூகத்திலே நாம் காண வேண்டிய முக்கியமான பங்கு. எப்பொழுது நாம் ஒற்றுமையாளர்களாக இருக்குகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் வெற்றிகளை மிக சுலபமாக நாம் வெற்றி கொள்ள முடியும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் அல்லவா, வ தனாஸஉ வ தஃஷலு வ தத்ஹப ரீஹுக்கும். நீங்கள் ஒற்றுமையாளர்களாக இல்லை என்று சொன்னால், நீங்கள் கருத்து வேறுபாடிலே வேறுபட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் உங்களுடைய பலங்களை முற்றிலுமாக விட்டுவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்திற்கு அழகான உதாரணத்தை நாம் இன்றைய காலகட்டத்தில் எடுத்துச் செல்லலாம். இன்றைய இந்தியாவினுடைய மக்களவை தொகையிலே மக்களுடைய தொகைகள் எத்தனை மக்கள் இருக்குகின்றார்கள் என்கின்ற பட்டியலினுடைய லிஸ்டிலே இரண்டாவது இடத்திலே இஸ்லாமியர்கள் இருக்குகின்றோம். இரண்டாவது இடத்திலே இஸ்லாமியர்கள் மக்களவைகள் அதிகமானவர்கள் என்பதாக இன்றைய மக்களுடைய பட்டியலினுடைய லிஸ்டுகள் சொல்லுகின்றது. ஆனால் இன்றைய இஸ்லாமியர்கள் சந்திக்குகின்ற மிக அதிகமான பிரச்சனைகளை நாம் சந்தித்து வந்து கொண்டே இருக்கின்றோம். காரணம் என்ன என்று நாம் யோசிக்குகின்ற பொழுது நம்மிடத்தில் இல்லாத ஒற்றுமை என்பர்களே, நாம் சரியான முறையிலே ஒற்றுமையாளர்களாக ஒன்றுபடாததின் காரணமாய் நம்முடைய சமூகம் இன்னும் பல பேர்களால் இப்படி பேசப்படுகின்றது, சிறுபான்மையான சமூகம் என்பதாக பேசப்படுகின்ற இடத்திலே இரண்டாவது மக்களவையிலே அதிகமாக இருக்கின்ற இஸ்லாமியர்களை வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிலைப்பாடு ஒற்றுமை இல்லாததின் காரணமாக இது போன்ற அரசியல் ரீதியான, மார்க்க ரீதியான சில பிரச்சனைகளை எல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றுபடுவோமே ஆனால், ஒன்று கூடி நாம் சரியான பாதையிலே பயணிப்போமே ஆனால் எந்த நிலையிலேயும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்பதற்கு நாம் நிறைய உதாரணங்களை மார்க்கத்தினுடைய விஷயத்திலே நாம் பார்க்கலாம். மார்க்கத்திலே ஹிஜ்ரி 5வது ஆண்டிலே ஒரு அழகான ஒரு போர் ஒன்று நடந்தது. அந்த போரிற்கு பெயர் முஸ்தலகினுடைய போர் என்பதாக இமாம்கள் பெருமக்கள் எழுதுவார்கள். இந்த போர்க்களத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுடன் சென்றுவிட்டு திரும்புகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே அமர்வார்கள், ஒரு இடத்திலே சஹாபாக்களுடன் தங்குவார்கள். அப்பொழுது தங்குகின்ற பொழுது குடிப்பதற்கு தண்ணீர் எடுப்பதற்காக அருமை சஹாபாக்கள் போவார்கள். சஹாபாக்களிலே அப்பொழுது அன்சாரி தோழர்களும் இருப்பார்கள், முஹாஜிருடைய தோழர்களும் இருப்பார்கள், மதினாவாசிகளும் இருப்பார்கள், மதினாவிற்கு மக்காவிலிருந்து பயணித்து வந்த முஹாஜிர்களும் இருப்பார்கள். இந்த இரண்டு கோத்திரத்தார்களும் முஹாஜிர்களும் அன்சாரிகளும் அந்த கிணற்றிலே தண்ணீர் எடுக்க செல்லுகின்ற பொழுது இருவர்களுக்கு மத்தியிலே சில சலசலப்புகள் ஏற்படும். அந்த சலசலப்பு இருவர்களுக்கு மத்தியிலே ஏற்படுகின்ற அந்த சலசலப்பு இரு கோத்திரத்தார்களுக்கு மத்தியிலே ஏற்படுகின்ற பெரும் சண்டைகளாக மாறிவிடும், பெரும் சண்டைகளாக மாறிவிடும். இந்த செய்தி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். வந்த அருமை சஹாபாக்களிடத்திலே சொல்லுவார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சண்டையை விட்டுவிடுங்கள், உங்களிடத்தில் இருக்கின்ற மனக்கசவுகளை விட்டுவிட்டு ஒற்றுமையாளர்களாக ஆகிவிடுங்கள். இல்லை என்று சொன்னால் இன்று அடிக்குகின்ற துர்நாற்றத்தை போன்று இந்த துர்நாற்றம் வீச தொடங்கிவிடும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வேற்றுமைக்கு துர்நாற்றம் என்பதாக பெயர் வைப்பார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரு சகோதரர்கள், இரு சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட சண்டைகளை இரு கோத்திரங்களாக, இரு பிரிவுகளாக அந்த சண்டைகளை ஏற்படுத்துகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறுக்கிட்டு அந்த சஹாபா பெருமக்களை ஒற்றுமையாளர்களாக மாற்றுகின்றார்கள். ஆனால் இன்றைய இஸ்லாமிய சமூகம் சந்திக்குகின்ற வேற்றுமை என்று நாம் எடுப்போமேயானால் பட்டியலை குடும்பத்திலிருந்து சமூகம் வரை நாம் பார்த்து கொண்டே போகலாம். இன்று வீட்டிலே இருக்கின்ற மனைவி மாமியார், மருமகன் மாமியாருக்கு மத்தியிலே நடக்குகின்ற வேற்றுமைகள், அதே போன்று பிள்ளை இருக்கும் தகப்பனுக்கும் மத்தியிலே இருக்கின்ற வேற்றுமைகள், அண்ணன் தம்பிக்கு மத்தியிலே இருக்கின்ற வேற்றுமைகள், ஒரு சொந்தங்களிடத்தில் இருக்கின்ற வேற்றுமைகள், இப்படி அடுக்கிக் கொண்டே போய் போய் ஒரு காலம் இருந்தது. ஏதாவது ஒரு குடும்பத்திலே பிரச்சனைகள் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு ஊர் தலைவரிடத்திலே, ஊர் நிர்வாகத்திடத்திலே முறையிடுவார்கள். அந்த ஊர் நிர்வாகம் தலையிட்டு அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்பார்கள். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து விவகாரங்களாக இருக்கலாம், இப்படி எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதனை இரு வீட்டார்களையும் அழைத்து, யாருக்கு மத்தியிலே பிரச்சனைகளோ அவர்கள் இருவர்களையும் அழைத்து இருவர்களை சமாதானம் செய்து இருவர்களையும் அனுப்பி வைக்கின்ற ஒரு வழிமுறைகள் இருந்தது. ஆனால் இன்று சமூகத்தினுடைய நிலைப்பாடு எப்படி மாறிவிட்டது? இரு குடும்பங்கள் தாண்டி, இரு ஊரார்கள் தாண்டி ஊருக்குள்ளேயே பல பிரிவுகள். ஒரு ஊரிலே 300 குடும்பங்கள் இருக்கின்றது சொன்னால் அந்த 300களிலே பல பிரிவினர்களாக பிரிந்து கொண்டு ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு கோத்திரங்களை போன்று என்னுடைய குடும்பம் இதுவெல்லாம் நாங்கள் ஒரு தனிப்பக்கம், என்னுடைய குடும்பங்கள் இதுவெல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் என்பதாக பிரிந்து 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 பிரிவினைகளிலே கடக்குகின்ற ஒரு சமூகமாய் இந்த இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றதை நாம் பார்த்து வருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமூகத்திற்கான வெற்றிகளை நாம் முதலிலே ஒற்றுமையிலிருந்து தொடங்க வேண்டும். நம்மிடத்திலே ஒற்றுமை எப்பொழுது வருகின்றதோ, நாம் எப்பொழுது ஒன்று கூடி அனைத்து விஷயத்திற்கும் தீர்வுகளை காண முற்படுகின்றோமோ அப்பொழுது தான் நாம் வெற்றியாளர்களாக நாம் மாற முடியும். இல்லை என்று சொன்னால் குர்ஆன் சொல்லுவதை போன்று நாம் கோழைகளாக நம்முடைய பலம் இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து தான் வர முடியுமே தவிர எந்த ஒரு காரியத்திலையும் நாம் வெற்றிகளை காணவே முடியாது நண்பர்களே. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஒற்றுமையை சொல்லித் தருகின்ற இடத்திலே நாம் கொஞ்சம் இஸ்லாமிய மார்க்கத்தை பார்ப்போமேயானால் எல்லா விஷயத்திலேயும் ஒற்றுமைகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வியலிலே தொடங்கி அவனுடைய வணக்க வழிபாடுகளுடைய விஷயங்கள் வரையிலேயும், அவனுடைய மௌத்தினுடைய விஷயங்கள் வரையிலேயும், அவனுடைய சகோதரத்துவத்தினுடைய விஷயங்கள் வரையிலேயும் எதனை நாம் எடுத்துக்கொண்டாலும் அனைத்திலையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையை சொல்லித் தருவார்கள், ஒற்றுமையை சொல்லித் தருவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் தொழுகைக்கு வந்திருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற்றுமையை கலைப்பதற்கு, அருமை சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு முதலாவது இடமாக தேர்ந்தெடுத்தது இந்த தொழுகையினுடைய சப்புகள். ஆனால் இன்று தொழுகையினுடைய சப்புகள் கூட வேற்றுமைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்றாலும் கூட அருமை நாயகம் சொல்லிக் கொடுத்த அடிப்படையிலே அந்த ஒற்றுமையாளர்களாக நிற்கின்றோமா என்பதிலே கொஞ்சம் சந்தேகங்கள் தான்.
எல்லோரும் ஒன்று சேர்ந்து நின்றாலும் கூட அந்த ஒற்றுமையாளர்களாக இருக்கின்றோம் என்பதிலே சந்தேகங்கள் தான்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை சஃபிலே நிற்க வைத்து சரி செய்வார்கள். ஒவ்வொருவர்களையும் அவருடைய கால்களை நெருக்கமாக நிற்க சொல்லுவார்கள். எந்த அளவிற்கு நெருக்கம் என்று சொன்னால் இரு கால்களும் இணைந்திருக்கும். இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற கால்களும் இணைந்திருக்கும். பின்னணி நிற்பவர் இந்த இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே ஏதாவது பிரிவினை இருக்கின்றதா என்று பார்த்தால் முற்றிலுமாக பிரிவினை தெரியாது. அந்த அளவிற்கு தோள் புஜங்கள் ஒட்டி இருக்கும். அதனால் தான் நான் தொழுகைக்கு ஆரம்பத்திற்கு முன்பதாக சொல்லுவேன், உங்களுடைய சப்புகளை சரி செய்கின்ற பொழுது இரு கால்களை சரி செய்து கொள்ளுங்கள், தோள் புஜங்களை சரி செய்து கொள்ளுங்கள். இது ஹதீதுடைய வார்த்தைகள் நண்பர்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இப்படி நீங்கள் தொழுகையிலே இணைந்து நிற்கின்ற பொழுது உங்களுடைய இரு மனங்கள் இணைந்து விடுகின்றது, உங்களுக்கு மத்தியிலே பாசம், உங்களுக்கு மத்தியிலே அன்பு நிலைத்து விடுகின்றது, நீங்கள் ஒற்றுமையாளர்களாக நீங்கள் மாறிவிட முடியும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலிருந்து அந்த சப்பினுடைய நிலைப்பாடுகளிலிருந்து நமக்கு ஒற்றுமையை கற்றுத் தருகின்றார்கள். அதே போன்று இரு சகோதரர்கள் சந்திக்குகின்றார் என்று சொன்னால், இரு சகோதரர்கள் சந்திக்குகின்றார் என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யதுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, உங்களிலே ஒருவர் ஈமான் கொண்டவர் சொர்க்கவாசியாக ஆகவே முடியாது. உங்களிலே ஒருவர் சொர்க்கவாசியாக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால் நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், வலா துமினு ஹத்தா துஹாபு, உங்களிலே ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. எதுவரை? உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கமானவர்களாக ஆகின்ற வரை நீங்கள் மூமின்களாக ஆகவே முடியாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், நீங்கள் இணக்கமானவர்களாக ஆகுவதற்கு உங்களுக்கு நான் ஒரு வழியை கற்றுத்தரட்டுமா என்பதாக சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், அப்சு சலாம பைனக்கும், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே சலாமை பரப்புங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மத்தியிலே இணக்கமாகுவதற்கான வழிகளை சொல்லித் தருகின்றார்கள். இன்று இந்த சலாமினுடைய விஷயம் நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். தெரிந்தவராக இருந்தால் தான் சலாம் சொல்லுகின்றோம். முஸ்லிமான சகோதரர்களை யாரை பார்த்தாலும் சலாம் சொல்ல வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அப்படி நாம் சலாம் சொல்வோமேயானால் நமக்கு மத்தியிலே ஒற்றுமை திகழும். ஆனால் இன்று சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக எல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சலாமை பரப்பாமல் அவரை ஒருவரை பார்க்குகின்ற பொழுது ஒருவரை பார்க்கின்ற பொழுது நாம் சலாம் சொல்லாததின் காரணமாக பிரிவினர்களாக மாறிக்கொண்டே வருகின்றோம்.
ஒருவரை பார்க்கின்ற பொழுது நாம் சலாம் சொல்லாததன் காரணமாக பிரிவினர்களாக மாறிக்கொண்டே வருகின்றோம்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமை நீங்கள் பரப்புங்கள், அதனின் மூலமாக நீங்கள் ஒற்றுமையாளர்களாக மாறிவிட முடியும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள்.
பரப்புங்கள், அதன் மூலமாக நீங்கள் ஒற்றுமையாளர்களாக மாறிவிட முடியும் என்பதாக
அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் உங்களுடைய சகோதரர்களை சந்தித்துக் கொண்டால் சலாமோடு நிப்பாட்டி விடாமல் ஒருவருக்கொருவர் முசாபஹா நீங்கள் செய்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் முசாபஹா செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் முசாபஹா செய்து கொள்வீர்களே ஆனால் இருவர்களும் கட்டிப்பிடித்து உங்களுடைய அன்புகளை பரிமாறிக்கொள்ளுகின்ற பொழுது அந்த இடத்திலே ஒற்றுமை திகழ்வதற்கு, பாசம் நிகழ்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாய் அமைந்துவிடும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையிற்கான வழியை வணக்க வழிபாடுகளில் இருந்து நமக்கு தொடங்கி வைக்கின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தோடு நாயகம் விட்டுவிடவில்லை, வணக்க வழிபாடுகளோடு நாயகம் விட்டுவிடவில்லை. ஒரு மனிதனுடைய ஒரு சகோதரத்துவத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விளக்குகின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், உங்களுடைய சகோதரன் யாராவது ஒரு முஸ்லிமான அடியார் நோய்வினைப்பட்டிருந்தால் அவரை நோய் நலம் விசாரிப்பதற்கு அவருடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்திலே ஒற்றுமையை திகழ்த்துகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நாயகம் சொல்லுவார்கள், உங்களுடைய சகோதரர் யாராவது ஒரு மரணமாகிவிட்டால் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மௌத்தை பார்த்துவிட்டு நீங்கள் வாருங்கள், அவருடைய மௌத்திலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், அவருடைய ஜனாசாவினுடைய தொழுகையிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், அவருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக ஒரு மனிதனுடைய ஆரம்பத்திலிருந்து அவனுடைய இறுதி வரை, அவனுடைய கபருடைய வாழ்க்கை வரை ஒவ்வொரு சகோதரர்களும் சகோதரத்துவத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒற்றுமையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள். ஆனால் இது போன்ற ஒற்றுமைகள் நம்மிடத்தில் எப்பொழுது இருக்கின்றது? எவ்வளவு சண்டைகளாக இருந்தாலும் பார்த்து சலாம் சொல்லிவிட வேண்டும். யார் தங்களுடைய சண்டைகளுக்கு மத்தியிலே முதலாவது சலாம் சொல்லுகின்றாரோ அவருக்கு அதிகமான நன்மைகள் இருக்குகின்றது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இன்று நாம் சண்டை போட்டுக் கொண்டோம் என்று சொன்னால் அடுத்து இந்த சண்டை முடிவினுடைய நிலை எப்படி தெரியுமா? இவர் யாராவது ஒருவர் இவர்களிலே இருவர்கள் சண்டை போட்டுக் கொள்வார்கள். அவரிலே ஒருவர் எப்பொழுது மரணிக்கின்றாரோ அவருடைய மரண நேரத்திலே சென்று காணுகின்ற பொழுதுதான் ஒற்றுமை அங்கு திகழ்த்துகின்றார்கள். ஆனால் இதுவல்ல ஒற்றுமை. அருமை நாயகம் சொன்னார்கள், உங்களிலே நீங்கள் சண்டை போட்டுக் கொண்டாலும் அடுத்த நொடி நீங்கள் பார்க்குகின்ற பொழுது அவரிடத்திலே சலாம் சொல்லி முசாபகா செய்து நீங்கள் இணைந்து விடுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையை நமக்கு திகழ்த்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று சகோதரத்துவத்தினுடைய ஒற்றுமை இல்லாத காரணமாக, இன்று குடும்பங்களிலே ஒற்றுமை இல்லாததன் காரணமாக சமூகத்திலும் பிரிவினைகள் வந்துவிட்டது.
சகோதரத்துவத்தினுடைய ஒற்றுமை இல்லாத காரணமாக, குடும்பங்களிலே இல்லாத காரணமாக சமூகத்திலும் பிரிவினைகள் வந்துவிட்டது.
சமூகத்திலும் பிரிவினைகள் வந்துவிட்டது.
சமூகத்திலும் பிரிவினைகள் வந்துவிட்டது.
ஒரு காலத்திலே குடும்பங்களை ஒன்று சேர்ப்பதற்கு பாடுபட்ட சமூகம், ஒரு காலத்திலே ஊர்களை ஒன்று சேர்ப்பதற்கு பாடுபட்ட சமூகம் இன்று நம்முடைய சமூகங்களை ஒன்று சேர்ப்பதற்கு பாடுபட துவங்கிவிடுகின்ற ஒரு நிலையிலே நம்முடைய சமூகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு காலத்தில் குடும்பங்களை ஒன்று சேர்ப்பதற்கு பாடுபட்ட சமூகம், ஒரு காலத்திலே ஊர்களை ஒன்று சேர்ப்பதற்கு பாடுபட்ட சமூகம் இன்று நம்முடைய சமூகங்களை ஒன்று பாடுபட துவங்கிவிடுகின்ற நம்முடைய சமூகம் கொண்டிருக்கிறது.
இன்று நாம் பார்க்கலாம், இஸ்லாமிய இயக்கங்கள் என்று பார்த்தால் பல இயக்கங்கள் பலவிதமாக பிரிந்திருக்கின்றது.
நாம் பார்க்கலாம், இஸ்லாமிய இயக்கங்கள் பார்த்தால் பல விதமாக பிரிந்திருக்கின்றது.
நாம் எங்கு வேணாலும் பார்க்கலாம்.
நாம் எங்கு வேணாலும் பார்க்கலாம்.
ஆனால் ஏதாவது ஒரு இயக்கம் முன்னிலை வகித்து ஒரு நல்ல ஒரு நிலையிலே உயர்ந்து விட்டதா என்று பார்க்கின்ற பொழுது உயர்வுகளிலே அதே நிலைப்பாடுகளிலே தான் அனைத்து சமூகங்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்றது.
ஏதாவது ஒரு இயக்கம் முன்னிலை வகித்து நல்ல ஒரு நிலையிலே உயர்ந்து விட்டதா என்று பார்க்கின்ற பொழுது உயர்வுகளிலே அதே நிலைப்பாடுகளிலே அனைத்து சமூகங்களும் கொண்டிருக்கின்றது.
ஏதாவது அந்த இயக்கங்களை சார்ந்தவருக்கு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு கை கொடுக்குகின்றார்கள்.
ஏதாவது அந்த இயக்கங்களை சார்ந்தவருக்கு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு கை கொடுக்கின்றார்கள்.
ஏதாவது ஒரு நேரத்திலே ஏதாவது ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு போராட்டங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் போராட்டத்தை மேற்கொள்கின்றார்கள்.
ஏதாவது ஒரு நேரத்திலே ஏதாவது ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை போராட்டங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் போராட்டத்தை மேற்கொள்கின்றார்கள்.
இது போன்ற இயக்கங்கள் பல விஷயங்களை, நல்ல விஷயங்களை செய்கின்றது.
இயக்கங்கள் பல விஷயங்கள், நல்ல விஷயங்களை செய்கின்றது.
ஆனால் இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமைகளை திகழ்ந்து விட்டார்களா என்று பார்த்தால் இன்னும் பல இயக்கங்கள் ஆரம்பித்துக் கொண்டே இருக்கின்றார்களே தவிர இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமைகள் இல்லை.
ஆனால் இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை விட்டார்களா என்று பார்த்தால் இயக்கங்கள் ஆரம்பித்துக் கொண்டே இருக்கின்றார்களே தவிர இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இது இல்லாத காரணமாக இஸ்லாமிய சமூகம் பல சமூகங்களாய், பல பிரிவினர்களாய், பல இயக்கங்களாய், பல குடும்பங்களாய் பிரிந்து இருக்கின்றதை நாம் பார்த்து வருகிறோம்.
இது இல்லாததின் காரணமாய் இன்று இஸ்லாமிய சமூகம் பல சமூகங்களாய், பல பிரிவினர்களாய், பல இயக்கங்களாய், பல குடும்பங்களாய் இப்படி பிரிந்து இருக்கின்றதை நாம் பார்த்து வருகின்ற அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய இஸ்லாமிய இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமைகள் திகழ வேண்டும்.
இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இஸ்லாமிய இயக்கங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமைகள் வேண்டும்.
அதே போன்று இந்த ஒற்றுமை சமூகத்தினுடைய ஒற்றுமையாக மாற வேண்டும், சமுதாய ஒற்றுமையாக மாற வேண்டும்.
அதே போன்று இந்த ஒற்றுமை சமூகத்தினுடைய ஒற்றுமையாக மாற வேண்டும், சமுதாய ஒற்றுமையாக மாற வேண்டும்.
மாற்று மத சமுதாயத்தவர்களையும் நம்முடன் இணைத்து ஒரு இன மக்களாக, ஒரு இன தமிழ் மக்களாக ஒன்று இணைந்து நாம் ஒருமையாளர்களாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியத்துவத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும்.
மாற்று சமுதாயத்தினர்களையும் நம்முடன் இணைத்து ஒரு இன மக்களாக, ஒரு இன மக்களாக ஒன்று இணைந்து ஒருமையாளர்களாக வாழ என்கின்ற ஒரு முக்கியத்துவத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும்.
அதற்காக நம்முடைய தோப்புத்துறையினுடைய இந்த பகுதியில் இருக்கின்ற இயக்கங்களை ஒன்று இணைப்பதற்காக ஐக்கிய ஜமாத் என்கின்ற அழகான ஒரு பெயரிலே அனைத்து கூட்டங்களையும் ஒன்று இணைக்க வேண்டும்.
நம்முடைய தோப்புத்துறையினுடைய இந்த பகுதியில் இருக்கின்ற இயக்கங்களை ஒன்றிணைப்பதற்காக ஐக்கிய ஜமாத் என்கின்ற அழகான ஒரு பெயரிலே அனைத்து கூட்டங்களையும் இணைக்க வேண்டும்.
ஒன்றுபட்டு நாம் ஒரு அணியில நிற்க வேண்டும்.
ஒன்றுபட்டு நாம் ஒரு நிற்க வேண்டும்.
எத்தனை சமூகங்களாக, எத்தனை பிரிவினர்களாக இருந்தாலும் நாம் ஒன்றுபட்டு எல்லா விஷயங்களிலும் நாம் வெற்றி காண வேண்டும் என்பதற்காக நம்முடைய தோப்புத்துறை வாசிகளின் மூலமாக ஒரு இயக்கம் ஒன்று துவங்க இருக்கின்றது.
எத்தனை சமூகங்களாக, எத்தனை பிரிவினர்களாக இருந்தாலும் நாம் ஒன்றுபட்டு எல்லா விஷயங்களிலும் நாம் வெற்றி காண வேண்டும் என்பதற்காக நம்முடைய தோப்புத்துறை வாசிகள் மூலமாக ஒரு இயக்கம் ஒன்று துவங்க இருக்கின்றது.
அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இயக்கத்திற்கு அல்லாஹு தஆலா முழுவிதமான நன்மைகளை புரிந்து அதிலே வெற்றி காணக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் வழங்க வேண்டும்.
அதற்கினே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இயக்கத்திற்கு அல்லாஹ் முழுவிதமான நன்மைகளை புரிந்து அதிலே வெற்றி காணக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் வழங்க வேண்டும்.
அதற்காகத்தான் இவ்வளவு நேரங்கள் ஒற்றுமையை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன்.
அதற்காகத்தான் இவ்வளவு நேரங்கள் ஒற்றுமையை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன்.
ஒற்றுமை நம்மிடத்திலே வர வேண்டும்.
ஒற்றுமை நம்மிடத்திலே வர வேண்டும்.
எப்பொழுது நம்மிடத்திலே ஒற்றுமை வருகின்றதோ அப்பொழுது நாம் வெற்றியாளர்களாக மாறிவிட முடியும்.
எப்பொழுது நம்மிடத்திலே ஒற்றுமை வருகின்றதோ அப்பொழுது நாம் வெற்றியாளர்களாக முடியும்.
நம் சமூகத்திற்கு முழுமையான ஒற்றுமையை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
நம் சமூகத்திற்கு முழுமையான ஒற்றுமையை அல்லாஹ் புரிவானாக.
அந்த ஒற்றுமையை கொண்டு எல்லா காரியங்களிலேயும் முன்னிலை வகிக்கக்கூடிய சமூகமாய் இந்த இஸ்லாமிய சமூகத்தை, இஸ்லாமிய இயக்கங்களை அல்லாஹ் உருவாக்குவானாக.
அந்த கொண்டு எல்லா காரியங்களிலும் முன்னிலை வகிக்கக்கூடிய சமூகமாய் இஸ்லாமிய சமூகத்தை, இஸ்லாமிய இயக்கங்களை அல்லாஹ் உருவாக்குவானாக.
ஒற்றுமையாளர்களாக வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்று அல்லாஹ்வினிடத்திலே உயர்ந்தவர்களாக திகழ்கின்ற நல்லடியார்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
ஒற்றுமையாளர்களாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று அல்லாஹ்விடத்திலே
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.